இது பிரபஞ்சத்தோட அலைன் ஆகி நமக்கு சில விஷயங்களை சொல்லித்தரும். இதை உணர்ந்தால் மட்டும்தான் புரியும். சும்மா வந்து வருமா வராதான்னு யோசிக்காமல் என்ன சொல்லணும் அதை செய்ய ட்ரை பண்ணுங்க. இப்போ இதுக்கான பேசிக் என்னன்னா, நாம் ஒரு விஷயத்தை அதிகாலை நேரம் தங்க நேரத்தில் ஃபோக்கஸ் பண்ணும்போது இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்கிறத சீக்கிரமாக கொடுக்குது, ஈஸியாக கொடுக்குது. இதுதான் ரைட். ஃபஸ்ட்டு டெய்லி அடுத்த 7 நாளைக்கு 5 5 பேருக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். இந்த கிராட்டிடியூட் ஜேர்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி சொல்லணும். சொன்னவங்களுக்கே சொல்லாமல் புதுசு புதுசாக சொல்லணும். இன்றைக்கி 5 பேர், நாளைக்கு 5 பேர், இப்படி சொல்லும்போது 7 நாளில் 35 பேருக்கு நீங்கள் நன்றி சொல்லியிருக்கணும். இதை ஒரு நோட்டு போட்டு எழுதியிருக்கணும்.